VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சார்லஸ் வெற்றிவேந்தன். இன்னைக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்க போறோம்னா, மிக ஒரு முக்கியமான தமிழகத்தில் மிக ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். பலர் வந்து இதை கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. தமிழ் மொழிக்கான ஒரு முக்கியத்துவத்தையும் தமிழ் மொழிக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தையும் உருவாக்கணும்னு சொல்லி பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் தெரியாதவங்க இப்போ இதை தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் மொழியை உயர்நீதிமன்றத்தில் அலுவல் மொழியாக்க கோரி ரொம்ப காலமாக வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2006 வந்துட்டு 7/12/2006 தமிழக அரசு வந்து கவர்னர் அவர்களுக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கும் வந்து மனு கொடுக்குறாங்க. அதாவது வந்து ஆர்டிகிள் 348 சப்கிளாஸ் 2 விதின் தி பிராக்கெட் 2ல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த மாநில மொழியை வந்து நம்ம வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழியாக ஆக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஆனால் 2006 7/12/2006 அன்றைக்கு தமிழக அரசு வந்து கொடுத்த ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் குடியரசுத் தலைவரின் அனுமதிக்காக அனுப்பப்பட்டுச்சு. ஆனால் இன்று வரை அப்படிப்பட்ட ஒரு அனுமதி வந்து தமிழகத்திற்கு தரப்படவில்லை. அது ஏன் தரப்படவில்லைன்னு கேட்டிங்கன்னா, மாறி மாறி அரசியல் காரணங்களுக்காக தமிழே, நான் என்ன சொல்கிறேன், ஒன்று நீங்கள் வந்து யாருக்குமே வந்து அது மாதிரியான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்க கூடாது. 1969ஆம் ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு அங்கே வந்து அலுவல் மொழியாக இந்தியாக்கப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் ஹிந்தி பேசலாம். அதே போல் பீகாரில் உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் ஹிந்தி பேசலாம். அப்படி இருக்கின்ற பொழுது பல்வேறு மாநிலங்களில் நீங்கள் அந்த வாய்ப்பு, அதாவது 348(2) வந்து இருக்கக்கூடிய சரத்துக்களை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மேற்கோள் காட்டி அவங்க வந்து அந்த மொழியை, தங்களுடைய மொழியை வந்து உயர்நீதிமன்றத்தில் பயன்படுத்துகிறார்கள். எதற்கு இன்றைக்கு இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது? அதாவது தமிழ்நாட்டு அரசினை போன்ற பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், குஜராத், கர்நாடகம் ஆகிய மாநில அரசுகளும் ஒன்றிய அரசிடம் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கோரி கோப்புகளை அனுப்பி அந்த கோப்பு இது வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. அது எதனால் அப்படி நிற்கிறாங்க, அரசியல் காரணங்களுக்காக நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் தொடர்ச்சியாக, அதாவது தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ வந்து எதுக்கு இதை பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 8/2/2024 அன்னைக்கு ஒரு 25 வழக்கறிஞர்கள் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே போயிட்டு ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அதாவது தமிழை உயர்நீதிமன்ற மொழியாக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்தோன்னா, அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இன்டெஃபினைட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்ல காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், எங்கள் மொழியை நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது, சட்ட சிக்கல் வரக்கூடாது, நீங்கள் வேணால் உண்ணாவிரதத்துக்கு இருந்துக்குங்க. இன்டெஃபினைட் ஃபாஸ்டிங் அப்படின்னா என்ன கேட்டால் காலவரையற்ற உண்ணாவிரதம், மொழியாகிய தமிழை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும் சொல்லிட்டு 25 பேர் வழக்கறிஞர்கள் என்ன பண்ணாங்க, 28ஆம் தேதி அந்த உண்ணாவிரத்தை தொடங்கினார்கள். அந்த உண்ணாவிரதம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நேற்று கூட ஒரு வழக்கறிஞர் திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டார். எதற்காக இதை சொல்றேன்னா, அதாவது ஜல்லிக்கட்டு போராட்டம்ன்ற ஒரு போராட்டம் வந்து நடைபெற்றது. அதில் எல்லாரும் சேர்ந்தாங்க. ஒரு சிலர் அரசியலுக்காக அதை இவர் செஞ்சாரு, அதை அவர் செஞ்சாரு சொல்லிட்டாங்க. அதே போல இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தா பொதுமக்கள் நலன் சார்ந்த விஷயம். ஏன் தமிழ் மொழியில நம்ம வந்து வழக்காடணும் சென்னை உயர்நீதிமன்றத்தில்? ஏன் நீங்கள் அதை பீகாரில் அனுமதிச்சிங்க? ஏன் அதை உத்தரப்பிரதேசில் அனுமதிச்சிங்க? ஏன் அதை வந்துட்டு மத்திய பிரதேசத்தில் அனுமதிச்சிங்க? எங்களுக்கு ஏன் அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னு கேட்டால், மொழி எளிதாக ஒரு வழக்கை நம்ம வந்து ஆங்கிலத்தில் கோர்வையாக சேர்த்து எடுத்துகிட்டு போய் நீதிமன்றத்தில், ஏன்னு கேட்டால் இப்போ சென்னை உயர் நீதிமன்றத்தை பொறுத்தவரையும் ஒரு 4-5 பேர் தான் வந்து என்னென்னா வெளி மாநில நீதியரசர்கள் இருக்காங்க. மற்ற ஆட்கள் எல்லாமே தமிழில் இருக்கக்கூடிய, தமிழ் நல்லா தெரிந்த நீதியரசர்கள். அதுவும் இல்லாமல் தமிழ் மொழியில் நம்ம ஒரு வழக்காடுகின்ற பொழுது அதை நடைமுறையில் அதை ராவாக அதை வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ண முடியும். அந்த வழக்கு எளிதாக நீதியரசர்களுக்கு புரியும். அப்படின்னும் பொழுது இப்போ நம்ம 4-5 வாட்டி கரெக்ஷனை ஒரு பெட்டிஷன், ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ண வச்சுங்களேன், 7 வாட்டி ரிட்டர்ன் போடுவாங்க. இது சரியில்லை, இனிஷியல் சரியில்லை, அப்படி சரியில்லை, இதெல்லாம் கேட்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தமிழில் கேட்கும்போது அது கொஞ்சம் எளிதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம மொழியில் நம்ம ஈஸியாக வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ணலாம். அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கு இந்த பெரிய உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கு. ஆகவே இந்த வீடியோ பார்க்குறவங்கள தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதாவது ஜல்லிக்கட்டு சும்மா கும்பலாக போகிறனாண்டு போகிறது அந்த மாதிரி கதை கிடையாது. ஜல்லிக்கட்டு போராட்டமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் ஒரிஜினலாக வந்து அங்கே ஆர்ப்பாட்டத்தினால மீதி இருக்க ஒரு 50,000 பேர் சும்மா கூட்டத்தை பார்க்க போனவங்களா தான் இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் ஒரு சமூகத்தை மாற்றக்கூடிய விஷயம். இந்த ஒரு விஷயம் ஒரு மாநில மொழியை நம்ம வந்து முன்னிறுத்தி கொண்டு வருகிற ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான இன்டெஃபினைட் ஃபாஸ்டிங் என்று சொல்லப்படக்கூடிய காலவரையற்ற உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் பெருந்திரளாக பொதுமக்கள் கலந்துக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்கள், அங்கே இருக்க தோழர்கள் வந்து அவங்க குடும்பத்தை விட்டுட்டு, அவங்களுடைய தொழிலை விட்டுட்டு அந்த இடத்துல போய் அவங்க உண்ணாவிரதம் இருக்கிறதுனால என்ன நடக்க போகிறது? அவங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்க போகிறது? அப்படி கிடையாது. அவர்கள் பொதுவாக மக்களுக்கு ஒரு நல்லதை செய்ய வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் எம் மொழியாக தாய்மொழி, அதாவது என் மொழியாக தாய்மொழிக்கு முதன்மைத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு காலவட்டு உண்ணாவிரதம் நடைபெறுகிறது. ஆகவே வாய்ப்பு கிடைக்கிறவர்கள் அந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். உயர் நீதிமன்றத்திலே தமிழ் மொழியில் வழக்காடுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும். அதே போல மத்தியில் இருக்கக்கூடிய அரசும் இதை வந்து இப்போ என்ன தேர்தல் நேரம் அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.